Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
Nirmala விழியம் வெளியிட்டு பத்து நாட்களுக்கும் மேலாகிவிட்டது. எனவே உங்களை நீண்ட நாள் காத்திருக்க வைக்காமல் ஒரு விழியம் செய்துவிட எண்ணினேன். Lion Gate Portal பற்றி சொல்லச் சொல்லி முன்பே பலர் கேட்டிருந்தனர். இன்று எட்டு எண் வடிவ அடையாளத்தில் வந்த Lion Gate Portal பற்றிய ஒரு குறு விழியத்தை எதேச்சையாக பார்த்தேன். சத்யன் மார்டின் என்ற நேயர் மருத்துவர் மௌமித்தாவின் கொடூர படுகொலை பற்றி அருமையாக கட்டுடைப்பு செய்து எனக்கு எழுதிய மடலில் கொலை நடந்தது Lion Gate Portal அன்றுதான் என்று எழுதியிருந்ததை நான் படித்ததும் இன்றுதான். எனவே Lion Gate Portal பற்றி ஆய்வு செய்து எனது கருத்தை பதிவு செய்து ஒரு குறுவிழியம் செய்துவிட எண்ணினேன். Lion Gate Portal பற்றி நான் பார்த்த அந்த குறுவிழியத்தின் காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டுள்ளீர்கள். இதில் எண் எட்டில் உள்ள ராக்கெட் உருவம் எனது கவனத்தை ஈர்த்தது. இரட்டை மீன்களும் ஆங்காங்கே காணப்படுகின்றன. மற்றபடி இந்த எண் எட்டின் உருவத்தில் வேறெதுவும் சிறப்பாக இல்லை. கிருஷ்ணன் நிலவுக்கு ராக்கெட் விட்ட வரலாறும் இந்த எண் எட்டில் ராக்கெட் உருவம் இருந்ததும் இந்த Lion Gate Portal பற்றி என்னை ஆய்வு செய்ய தூண்டியது. Lion Gate Portal அன்று சிரியஸ் உடுவும் சூரியனும் பூமியும் நேர்கோட்டில் வருகிறது என்பதெல்லாம் வெற்று கப்சா, அது உண்மையல்ல. அப்படியானால் Lion Gate Portal உண்மையில் எதை குறிக்கிறது? இப்போது நீங்கள் பார்ப்பது இந்தியன் நேஷனல் காலண்டர் எனும் சாக்கா நாட்காட்டி. மேஷத்தில் தொடங்கும் சைடீரியல் காலண்டரை, அதாவது சித்தரியல் நாட்காட்டியை டிராபிக்கல் காலண்டர் ஆக, அதாவது பருவ நாட்காட்டியாக மாற்றியதின் மூலம் இப்போது மீனத்தில் கேலண்டர் தொடங்குவதை மறைத்து இந்திய மக்களை பிராமணன் ஏய்த்துள்ளான். மீனராசி என்பது பிராமணர்களின் எதிரிகளான ராவண இந்திரரை குறிக்குமல்லவா? இந்தியன் நேஷனல் கேலண்டர் படி சூரியன் மேஷத்தை மார்ச் இருபத்தி ஒன்றிலிருந்து ஏப்ரல் பத்தொன்பது வரை கடக்கிறது. சூரியன் ரிஷபத்தை ஏப்ரல் இருபதிலிருந்து மே இருபது வரை கடக்கிறது. மிதுனத்தை மே இருபத்தி ஒன்றிலிருந்து ஜூன் இருபது வரை கடக்கிறது. கடகத்தை ஜூன் இருபத்தி ஒன்றிலிருந்து ஜூலை இருபத்தி இரண்டு வரை கடக்கிறது.
சிம்மத்தை ஜூலை இருபத்தி மூன்றிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு வரை கடக்கிறது. குறிப்பாக சூரியன் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை சிம்ம ராசியில் பயணிக்கிறது. ஆகஸ்ட் என்பது எட்டாவது மாதம். அதில் குறிப்பாக எட்டாம் தேதி Lion Gate Portal திறக்கும் என்கிறார்கள். இது இந்தியன் நேஷனல் காலண்டர் படி ஒவ்வொரு ஆண்டும் நிகழும் நிகழ்வுதான். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் எட்டாம் மாதம் எட்டாம் தேதி, அதாவது எட்டு எட்டு அன்று Lion Gate Portal திறக்கும் என்றும் அன்று நீங்கள் வேண்டும் எதுவும் நடக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் சூரியன் பிரவேசிக்கிறது. அந்தந்த மாதமும் அந்தந்த ராசி கேட் போர்ட்டல் திறக்கும் என்று கொள்ளலாம் தானே. அதாவது சூரியன் மேஷத்தை மார்ச் இருபத்தி ஒன்றிலிருந்து ஏப்ரல் பத்தொன்பது வரை கடக்கிறது. இந்த ஒரு மாத காலத்தில் ஏரிஸ் கேட் போர்ட்டல் திறப்பதாக கொள்ளலாமல்லவா? இப்படி இருக்கும்போது Lion Gate Portal இல் மட்டும் என்ன சிறப்பு? சிறப்பில்லைதான். ஆனால் எட்டாம் மாதமாகிய ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சிம்மராசியில் பிரவேசிப்பதுதான் இந்த சிறப்புக்கு காரணம். அதாவது சிம்ம ராசியில் சூரியன் எட்டாம் மாதத்திலும் எட்டாம் தேதியிலும் இருப்பதுதான் சிறப்பு. மேலும் இந்த ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பதின் கூட்டுத்தொகை எட்டு என்பதால் எட்டு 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 என்ற இந்த தேதி கூடுதல் சிறப்பு மிகுந்ததாக கருதப்படுகிறது. எட்டு என்ற எண்ணிற்கு ஏன் இந்த சிறப்பு? கிருஷ்ணன் தனது ராக்கெட்டை இயக்கி எட்டு எண் வடிவப்பாதையில் நிலவை சுற்றி வரச் செய்தாரல்லவா? அதனால்தான் எட்டு என்ற எண் கிருஷ்ணனை குறிக்கிறது. அதனால்தான் Lion Gate Portal ஐ குறிக்கும் இந்த எட்டு எண் வடிவத்திலும் ராக்கெட் குறிக்கப்படுகிறது. எல்லாம் தெரிந்துதான் செய்கிறான் பிராமணன். ஆக Lion Gate Portal என்பது கிருஷ்ணன் நிலவைச் சுற்றி ராக்கெட் விட்டதை குறிப்பதுதான். கிருஷ்ணன் தனது ஸ்பேஸ் போர்ட் வழியாக ராக்கெட்டை பிரபஞ்சத்தை நோக்கி செலுத்தினாரல்லவா? எனவே கேட் போர்ட்டல் என்பதை ஸ்பேஸ் போர்ட்டல் என்று அழைப்பதே சரியானது. ஆனால் ஸ்பேஸ் போர்ட்டல் என்றால் ஆகஸ்ட் மாதமும் எட்டாம் தேதியும் கிருஷ்ணன் ராக்கெட் விட்டதை நேரடியாகவே குறித்துவிடும் என்பதால் ஸ்பேஸ் போர்ட்டல் என்பதை கேட் போர்ட்டல் என்று மாற்றியுள்ளான் யூதன். இப்படியாக பிரபஞ்சத்தை நோக்கி கிருஷ்ணன் தனது ஸ்பேஸ் போர்ட் வழியாக ராக்கெட்டை செலுத்தியதை ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதியன்று கிருஷ்ணன் கேட் போர்ட்டல் ஆக கொண்டாடுகிறார்கள் பிராமணர்களும் யூதர்களும். இதனால் கிருஷ்ணனின் ஆன்மா குளிர்ந்து அன்றைய தினம் தாங்கள் வேண்டிக் கொள்வது நடக்கும் என்பது யூதர்களின் பிராமணர்களின் நம்பிக்கை.
அதேவேளை கிருஷ்ணன் கேட் போர்ட்டல் என்று சொல்ல தங்களுக்கு கூச்சம் என்பதாலும் அந்த நாளில் சூரியன் சிம்மராசியில் பயணிப்பதாலும் கிருஷ்ணன் கேட் போர்ட்டல் என்பதை Lion Gate Portal என்று மாற்றிச் சொல்கின்றனர். இதில் அவர்களுக்கு இன்னும் ஒரு மகிழ்ச்சியும் உண்டு. சிம்மம் என்பது நரசிம்மனை குறித்து சகுனியை குறிக்கிறதல்லவா? அதாவது எட்டு எட்டு அன்று கிருஷ்ணனை மட்டுமல்ல சகுனியையும் சேர்த்தே நினைவு கொள்ளலாமல்லவா? அதேவேளை சகுனி கடவுளில்லை என்பதால் Lion Gate Portal அன்று பிராமணர்கள் கிருஷ்ணனைத்தான் வழிபடுகிறார்கள். பிராமணர்கள் நமது கடவுளருக்கு தகுதியான படையல் போடுகின்றனர் என்று நான் சொல்வது இதன் மூலமும் நிரூபணம் ஆகிறதல்லவா? இந்த தேதியோடு சகுனியையும் இணைக்கத்தான் புலியோன் ராசியை சிம்மராசி என்று மாற்றினார்களோ? அதாவது மகாபாரத தருமனை குறிக்கும் ராசியை புலியின் பெயரால்தான் திருமால் அழைத்தார். அந்த புலியோன் ராசியை லியோன் என்றும் லயன் என்றும் அழைத்து அதை சிம்மத்தை குறிக்கும் சொல்லாக்கி சிம்மராசியாக்கி விட்டனர் பிராமணர். எனவே உண்மையில் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதியை டைகர் கேட் போர்ட்டல் என்றுதான் அழைக்க வேண்டும். ஐயப்பனில் கிருஷ்ணனும் உள்ளதும் ஐயப்பனோடு புலியும் தொடர்பு கொள்வதும் இங்கு வியப்பான நேர்ச்சியாகவும் அமைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபத்தி இரண்டிலிருந்து மீனராசி யுகம் பிறந்துவிட்டதால் இப்போது ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் எட்டாம் தேதியன்று சூரியன் கடகராசியில் பயணிப்பதால் எட்டு எட்டு அன்று கேன்சர் கேட் போர்ட்டல் திறப்பதாகத்தான் கொள்ள வேண்டும், Lion Gate Portal திறப்பதாக அல்ல. எனவே கிருஷ்ணனின் விண்வெளி ஆய்வு பயணங்களை நினைவுகூர ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதியை பிரபஞ்சத்திற்கான கிருஷ்ணன் ஸ்பேஸ் போர்ட்டல் என்று நினைவு கூர்ந்து வழிபாடு செய்வதே சாலச் சிறந்தது. இதனால் கிருஷ்ணனின் ஆன்மா குளிர்ந்து நமது வேண்டுதல்கள் நிறைவேறட்டும். கிருஷ்ணன் தனது விண்கலங்களை நிலவைச் சுற்றி எட்டு வடிவ பாதையில் இயக்கினார் என்பதை இந்த Lion Gate Portal விவகாரமும் நிரூபித்து விட்டதல்லவா? Lion Gate Portal அன்று கிருஷ்ணனுக்கு படையல் போட்டது மட்டுமில்லாமல் கல்கத்தாவில் மௌமிதா என்ற மருத்துவரை துர்க்கையாக கொடூரமாக கொன்றுமுள்ளார்கள் பிண்டாரிகள். எட்டாம் தேதிகளில் நரபலிச் சடங்கு செய்வதும் பிண்டாரிகளுக்கு வடமை. Lion Gate Portal அன்று எட்டு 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 என்பதால் அந்த சிறப்பான தேதியை நரபலி சடங்குக்கான தேதியாக தேர்வு செய்திருக்கலாம் பிண்டாரிகள்.